Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு four BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த four BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் சைட்டு வந்து வெஸ்ட் ஃபேஸிங் உள்ள சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் வேணும்னு கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து நாலு பிஹெச்கே வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை சென்ட் தான் வந்து நமக்கு இடம் இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து ஒரு முப்பது அடி இருக்குது. முப்பதுக்கு முப்பது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இதுதான் வந்து நமக்கு வெஸ்ட்டு ஃபேஸிங்கு. வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிக்கோ இல்லை பார்க்கிங் மாதிரி இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப மேலே மாடிக்கு ஏற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஹால் கம் டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலும் டைனிங்கும் ஒரு கம்பைனாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் வச்சு ஓப்பன் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் வந்து க்ளோஸ்டு கிடையாது, ஒரு ஓப்பன் கிச்சன் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் காமன் டாய்லெட் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து four BHK வந்து பிளான் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நம்ம காமன் டாய்லெட் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு செகண்டரி டோரும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த சைடு செகண்டரி டோரும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டோரில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர், இந்த சைடு ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மூணு பெட்ரூமும் வந்து கொஞ்சம் பெருசு, மற்றதெல்லாம் வந்து ஒரு பெட்ரூம் வந்து சின்ன பெட்ரூமாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏழு அடிக்கு எட்டு இன்ச்சுக்கு இருபத்தோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல் லென்த்து டைனிங்கோட சேர்த்து வந்து இந்த லென்த்தை வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து சின்ன பெட்ரூமு பத்து அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து பத்து அடி அஞ்சு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடிக்கு எட்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா வெஸ்ட் சைடில் கிச்சனுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஹாலுக்கு இருக்கிற மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து சவுத் சைடில் வரும். அடுத்து பெட்ரூமில் சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது வெஸ்ட் சைட்லேயே பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்து டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வென்டிலேட்டரும், இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அதாவது ஈஸ்ட் சைடில். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு four B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.